நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ஸ்ரீமுஷ்ணத்தில் 100 ஆண்டுகால பழமை வாய்ந்த பொது வசன மடம் இன்று பேரூராட்சி மன்ற தலைவர் செல்வி ஆனந்தன் அடிக்கல் நாட்டினார். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் 100 ஆண்டுகால பழமை வாய்ந்த கட்டிடம் கடந்த 2 ஆண்டு காலமாக பேரூராட்சி மன்ற தலைவர் செல்வி ஆனந்தன் சமூக ஆர்வலர்கள் முயற்சியில் வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam பரிந்துரையின் பேரில் பஜனமடம் புதியதாக கட்டுவதற்கு அறநிலைத்துறை நிதி உதவியில் சுமார் 22 லட்சம் ரூபாய் செலவில் இன்று பேரூராட்சி மன்ற தலைவர் செல்வி ஆனந்தன், சமூக ஆர்வலர்கள் மற்றும் அனைத்து கட்சி சார்பாகவும் நம்மாழ்வார் அகில இந்திய பாரத ஐயப்ப சபா குழுவினர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டியதோடு பஜனையும் தொடங்கின. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர்.